ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது, மேலும் இந்த ஆண்டில் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, மேலும் தொழில் மற்றும் பணியிடத்தில் கல்வியில் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான மேன்மை கிடைக்க போகுது, குறிப்பாக என்னென்ன விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது, மேலும் சனியால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மிதுன ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மிதுன ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரங்க நிறைய தொழில் தொடர்பான பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பாங்க. மேலும் வேலைகளில் மிகுந்த அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த வரப்போகக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அசாதாரண வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்கவே வேண்டாம். இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பண விஷயத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய விதமான நன்மை தரக்கூடிய மாற்றமாக தான் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலையான வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையக்கூடும். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களை யாராலுமே அடிச்சுக்க முடியாதுங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அது கூட, அதாவது பர்மனெண்ட்டாக கூட சாத்தியப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய ராசி லக்னத்தில் இருந்து பார்க்கும்போது தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சிறிய கடை வைத்திருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு தோன்றும். அதையுமே வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அனைத்து தொழில்களையுமே விரிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த செயல்களிலுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் அனைத்துமே கை கொடுக்குங்க. மேலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது இருக்க போகுதுங்க. மேலும் மாமியாரின் உடல் நலத்தில் அக்கறை ரொம்ப தேவைங்க.
அது மட்டும் இல்லாமல் தர்ம திரிகோணத்தில் ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை இந்த ஆண்டு முழுக்க அவர் தரப்போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுடைய பாட்டனர் அல்லது தந்தையின் உடல் நலனில் அதிக அளவு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் மிதுன ராசிக்காரங்க நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள வெளிநாட்டுக்கு வேலை செய்ய ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குருவின் பார்வை ஐந்தாவது இடத்துல துலாமில் விழுவதால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் நீண்ட நாட்களாக குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் இந்த காலகட்டம் கொடுக்கும். திருமண வரன்கள் கைகூடி வரும். வீட்டில் அனைத்து சுப காரியங்களும் தொடர்ந்து வேக வேகமாக நடக்கும். நீங்களே தடுத்தாலுமே அது வந்து நல்லபடியாக நடந்து முடியும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சங்கடங்களில் இருந்து எல்லா வகையிலுமே வெளியில் வருவீங்க. மேலும் இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் இருந்தவங்களுக்கு இனி அந்த விஷயங்கள் அனைத்துமே தெரிய போகுது. ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்கள் ராகு கேது உட்காரும்போது மதிநுட்பம் அதிகரிக்கும். அதனால் தவறு நேரும் இடங்களை கண்டறிவீங்க. மேலும் மூன்றாவது இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கக்கூடிய இடமா இருக்கு. அதில் கேது உட்காரும்போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு எதெல்லாம் வந்து தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இதுக்கு முன்னாடி விட இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் அதிகமாக உங்களுக்கு நாட்டம் இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இனி எல்லா விஷயத்துலையுமே ஃபஸ்ட் இடத்துல இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சனியுடைய மாற்றம் சூப்பராக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சனியுடைய பார்வை பலமானது மூன்று ஏழு பத்துக்குரிய பாவங்களில் வேலை செய்யும்போது இப்போது சனி மூன்று ஆறு பத்தில் உட்காரும்போது அபரிவிதமான வெற்றியை கொடுப்பாருங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பதால் அருமையான ஆண்டாக உங்களுக்கு அமையும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழிலை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி கால புருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுனத்தில் இருந்து பார்த்தால் பத்தாவது வீடு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். வெளிநாடுகள் தொடர்பான வங்கி பணிகளில் இருக்கக்கூடியவங்க நிறைய விதமான லாபத்தை பெறுவாங்க. மேலும் குழந்தைகள் தொடர்பான பணிகளில் இருப்பவங்க நன்மையை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் குரு வரும்போது புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். குருவின் உபதேசங்களில் வாங்கி கொள்வது நல்லதுங்க. மேலும் எந்த விஷயத்தை குரு கூறினாலும் பதிவு செய்து கொள்வது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குரு லக்னத்தில் ராசியில் வருவதால் பெரிய ஏற்றத்தை கொடுப்பாரு. இரவு நேரத்தில் படிப்பது நல்ல பலன்களை கொடுக்குங்க.
மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவாயூருக்கு சென்று நெய் தானம் செய்வது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணர் கோவிலில் பசும் நெய் தானம் செய்வதும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது அப்படின்னு தெரியாமல் இருந்த புதன்கிழமை நாட்களில் ஒருவேளை மட்டும் சாப்பிடாம உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். அந்த பெருமாளும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நூறு சதவீதத்திற்கு தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டின் முற்பகுதியில் நவ கிரகங்களின் பயணத்தால் சுப காரியங்கள் தடைகளை தாண்டி நடக்குங்க. விரயஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவான் சுப விரயங்களை தான் கொடுப்பாரு. அதாவது நீங்கள் எவ்வளோதான் செலவு செஞ்சாலுமே அது வந்து நன்மை தரக்கூடிய சுப விரயங்களாகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவான் மார்ச் மாதம் வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. இதனால் ஆன்மீக பயணங்களை செய்வீங்க. பத்தாவது வீட்டில் பயணம் செய்யும் ராகு தொழில் வியாபாரத்தில் வெற்றியை தேடி கொடுப்பாரு. இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பகவானின் பயணம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. பத்தாவது வீட்டிற்கு வரப்போகும் சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய போகிறாரு. கர்ம சனி காலம் என்பதால் செய்யும் வேலைகளில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். பணியிடத்துல அதை விட ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், சுகஸ்தானம், களத்திரஸ்தானம் மீது விழும்போது குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும் விட்டு கொடுத்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முற்பகுதியில் ராகு பத்தாவது வீட்டில் பயணம் செய்வதால் வேலை தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். கேது பகவான் நான்காவது வீட்டில் பயணம் செய்வதால் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் மே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. மேலும் ராகு பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்யும் காலகட்டத்தில் அப்பா வழி சொந்தங்களிடமிருந்து கவனமாக இருங்க. திடீர் ஆன்மீக பயணம் செல்வீங்க. வெளிநாடு வேலைக்காக செல்லும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் கேது பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால இளைய சகோதரர்களின் உதவி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தில் சுப காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி சொன்ன தேதிக்கு அந்த காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். மறைமுக எதிரிகள் மாயமாவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தானாகவே விலக போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டா அமைய போகுது, மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன கிரகம் எங்கெங்கே அமையுது, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மிதுன ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.